சொல்றது கேளுங்க. நான் சொல்றேன், நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன். நாற்பத்தாயிரம் இருக்கிறது இல்ல இல்ல ஒரு குற்றம் இல்ல, நான் பதில் சொல்ல முடியாது. குற்றச்சாட்டு சொல்றது யார் வேணாலும் சொல்லலாம். ஆனா உண்மை நிலைமை என்னன்னா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இன்னொன்னு சொல்ல சார், நாங்க அத்தனை பேருக்கும் நாங்க செய்தி நீங்க நீங்கள் வேண்டுமானால் குறுஞ்செய்திகள் இல்ல இல்ல அத்தனை இல்ல சார், நீங்க கரையோர மக்களுக்கு அறிவிப்பை முழுமையா சொன்னதுனால தான், நீங்க முழுமையா நம்ம சொன்னதுனால தான் பல பேர் அங்கிருந்து.
இல்லை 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 இல்லை.
மழை வெள்ள பாதிப்பு குறித்தும் நான்காயிரம் கோடி பேக்கேஜ் குறித்தும் செய்தியாளர்கள் ஸ்டாலின் அவர்களிடம் கேள்வி எழுப்பியதும் ஸ்டாலின் அவர்கள் பதில் கூறாமல் நழுவி சென்றிருந்தார். மேலும் அவருக்கு பதிலாக அங்கிருந்த அமைச்சர்களும் சபாநாயகர் மட்டுமே பதில் கூறிக்கொண்டு இருந்தனர். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் வாயை திறக்காமல் பொம்மை போல் நின்று கொண்டிருந்த காணொளி இணையத்தில் பரவி வருகிறது. இதனை குறித்து இணையவாசிகள் இவர் ஒரு பொம்மை முதல்வர் தானே என்று விமர்சித்து வருகின்றனர். தொடர்ச்சியாகவே சென்னையில் ஏற்பட்ட மழை வெள்ள பாதிப்பில் மக்கள் கடும் கொந்தளிப்பில் திமுக அரசின் மீது இருந்து வருகின்றனர். திமுகவினர் மழை வெள்ள பாதிப்பினை கொஞ்சம் கூட துளியளவு கூட யோசிக்காமல் மக்களை வந்து சந்திக்காமலும் இருந்து வருகின்றனர். அவர்கள் தேவைக்காக மட்டுமே மக்களை சந்திக்கின்றனர் என்று கூறி மக்கள் பலர் கருத்து கணிப்புகளில் திமுக அரசை வெளுத்து வாங்கியிருந்ததும் நினைவு கூறத்தக்கது. திமுகவினர் மக்களுக்காக எந்த ஒரு செயலை செய்தாலும் அதனை தரமற்ற முறையிலும் முறையில்லாமலேயும் செய்து வருகின்றனர் என்ற குற்றச்சாட்டும் தொடர்ந்து எழுந்து வருகிறது. திமுகவினர் இதுபோன்ற செயலினாலே மக்கள் திமுக அரசின் மீது கடும் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். அந்த வகையில் மக்கள் திமுக அமைச்சர்களையோ எம்எல்ஏக்களையோ நேரில் சந்தித்தால் முற்றுகையிட்டு அவர்களை வெளுத்து வாங்கி வரும் காணொலிகளும் அவ்வப்பொழுது இணையத்தில் வெளியாகி வருகிறது. திமுகவினர் இனிமேல் ஆட்சி அமைக்க மாட்டார்கள் என்றும் திமுகவினருக்கு வாக்களிக்க மாட்டோம் என்றும் மக்கள் பலர் கூறி வருகின்றனர். சென்னையில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தில் வீடுகளிலும் சாலைகளிலும் மழைநீர் தேங்கியதால் மக்கள் கடும் கொந்தளிப்பிலும் மன அழுத்தத்திலும் இருந்து வருகின்றனர். மக்களின் வீடுகளுக்குள் சென்ற தண்ணீரினால் மக்கள் இருக்க இடமின்றி இருந்து வரும் நிலையில் திமுகவினர் அதனை பற்றி துளியளவும் யோசிக்காமல் தங்கள் சொந்த வேலைகளை மட்டும் பார்த்து வருகின்றனர் என்றும் எதிர்த்தரப்பினர்கள் விமர்சித்து வருகின்றனர்.